بسم الله الرحمن الرحيم.
என் பேர் மணிகண்டன். என்னோட நேட்டிவ் வந்து திருப்பூர்.
என்னோட பேர் வந்து பிரபாகர் சாலமன். ஸோ நான் திருநெல்வேலியில இருந்து பிறந்தேன்.
என் பேர் ஃபர்ஹான். இஸ்லாத்துக்கு வரதுக்கு முன்னாடி என்னோட பேர் வந்து சந்தோஷ்.
லா இலாஹா இல்லல்லா, வணக்கத்துக்கு உரியவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை.
அல்லாஹ் குர்ஆன்ல கேட்குறான், சிந்திக்க மாட்டீங்களா? நீங்க யோசிக்க மாட்டீங்களா? ஏன் உங்க மனசையே நீங்க ஏன் இறுக்கமா வச்சிருக்கீங்க? யோசிங்க யோசிங்க. குர்ஆன்ல பல இடத்துல வந்து யோசிக்க சொல்றான். அவ்வளவு பெரிய கடவுளே. ஸோ அவன் எப்படிப்பட்டவன்?
நானே சிந்திக்க ஆரம்பிச்சேன். எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து எங்கேயோ போய், because நம்ம ஆத்மா வந்து கொடுத்ததே அவர் தான், அவர்கிட்ட தான் போகணும், வேற வழியே கிடையாது.
சரி, நம்ம பிறந்தது இந்து மதத்துல தான் பிறந்தோம். சரி, இந்துவிசம் என்ன சொல்லுது அப்படி முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அப்படி பார்க்க போகும்போது இந்துவிசம்ல வந்து சிமிலாரிட்டிஸ் பிட்வீன் இஸ்லாம் அண்ட் இந்துவிசம்ன்ற ஒரு ஸ்பீச் வந்து டாக்டர் ஜாகிர் நாயக் கொடுத்திருந்தாரு. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா இந்துவிசம்னா என்ன, அதோட எப்படி அந்த பேர் வந்தது, ஸோ அதை வந்து பின்பற்றக்கூடியவர்கள் எதை பின்பற்றணும், எந்த வேதத்தை ஃபாலோ பண்ணணும், வேதத்துல இறைவனை பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்கு, ஸோ இப்படி அது மாதிரியான விஷயங்கள் கம்ப்ளீட்டா வந்து அதை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிட்டேன்.
திருப்பதிக்கு நான் பல டைம் போயிருக்கேன். கூட்டங்கள் போய் நின்று 2 நாள் 3 நாள் வெயிட் பண்ணிட்டு உள்ள போறாங்க. அதே என்ன மாதிரி உள்ள ஆளுங்க ஃபர்ஸ்டே அட்வான்ஸா போயிட்டு அந்த பூஜாரிக்கு பைசா கொடுத்துறோம். இது உண்மை. பைசா கொடுத்த உடனே டைரக்டா கடவுளை பார்க்க எங்களுக்கு இடம் கிடைச்சிருது. சொர்க்கம் அதுதான். ஒரு கடவுளை பார்க்கணும் அப்படின்னா லஞ்சம் லஞ்சம் சொல்றது. பைசா கொடுத்தாக்கா நான் கடவுளை டைரக்டா பார்க்கலாம். ஆனா அல்லாஹ் ஒருவனுக்கு பைசா கொடுத்தா பார்க்கவே முடியாது. இதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஃபர்ஸ்ட்.
குரான்ல உள்ள அறிவியல் பூர்வமான விஷயங்கள் எல்லாம் எடுத்து சொல்லியிருப்பாரு. ஸோ சூரியனை பத்தி சொல்றது, மூனோட லைட் ஓன் லைட்டா ரிஃப்ளெக்டட் லைட்டா, எர்த்தோட ஷேப் சொல்றது, அப்புறம் விரல் ரேகையை பத்தி, அப்புறம் வந்து கரு உருவாகிறது, கரு உருவாகிறதுல வந்து எத்தனை ஸ்டேஜஸ் இருக்கு, ஆட்டமை பத்தி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வாட்டர் சைக்கிள். ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயமும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவ்வளோ சயின்டிபிக் ஃபேக்ட் வந்து குரான் வந்து பேசுது. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எழுத படிக்க தெரியாத முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை வந்து அந்த 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதை சொல்ல முடியுமான்னு பாத்தீங்கன்னா சொல்றதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது, நினைச்சு கூட பார்க்க முடியாது.
கடவுளை பார்க்கணும்னாலும் இது கிறிஸ்டியன்லயும் நடக்கிறது. இது ஒரு ஆண்டவர் சொல்றாங்க, பிஷப் அவர் வராருன்னா அவர் டைரக்டா எல்லாம் போயிடலாம். அவர் வராருன்னா வழி விலகி விட்டு எல்லாத்தையும் செய்யறாங்க. ஆனா நாம அங்க போறோம்னா முடியறதில்ல, அந்த அளவுக்கு இருக்குது. ஆனா வணக்கத்துக்கு உரியனா அவருக்கு எல்லாரும் வணக்கம் வைக்கிறாங்க. யாருக்கு? பாஸ்டர்ஸுக்கு இல்ல இந்த மாதிரி பிஷப் வராங்க எல்லாருக்கும் இந்த மாதிரி முன்னுரிமை அவங்களுக்கு கொடுக்கறாங்களே தவிர கடவுளுக்கு கொடுத்ததா சரித்திரம் இல்லாத போயிடுச்சு. நான் கண்ணால பார்த்ததை சொல்றேன், எழுத்துல நான் சொல்ல.
நம்மளை ஏன் இறைவன் படைச்சிருக்கான்றது, மனிதர்களையும் ஜின்னையும் என்னை வணங்குவதற்காக தவிர வேறு எதற்காகவும் படைக்கலைன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இன்னொரு இடத்துல உங்களால் செயல்களில் யார் சிறந்தவர்கள் என்ற சோதிப்பதற்காக தான் உங்களுக்கு வாழ்வையும் இந்த மரணத்தையும் கொடுத்திருக்கன்ற மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்றான். ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது நம்ம இன்னமும் இதே மாதிரி இருக்கிறது சரியில்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் 2012ல இருந்து அல்ஹம்துலில்லாஹ் தொழுகை, நோன்பு.
நம்ம வாழ்றது ஒன்னே ஒன்று, அல்லாக்காக வாழ்றோம், நாளைக்கு சொர்க்கத்துக்காக வாழ்றோம். ஸோ நம்ம மட்டும் அடைஞ்சா பத்தாது, எல்லாருமே வந்து சொர்க்கத்தை அடையணும். ஸோ அதுக்காக முயற்சி பண்ணுங்க.
முகமது நபி அவர் வர்றாருன்னா எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ எல்லாரும் எழுந்திருக்கிறப்போ எனக்காக எழுந்திருக்க கூடாது, உட்காருங்கன்னு சொல்லி சொல்றாரு. அப்போ கடவுளுக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கணும் அப்படின்றத ப்ரூஃபோட கொடுத்திருக்குது. அதுதான் நான் சொல்ல வரேன். அல்லாவை தவிர வேற யாரும் இல்லை. லா இலாஹ இல்லல்லா, வணக்கத்துக்கு உரியவன் அல்லாஹ் மட்டும்தான். ஆனா மற்ற இடங்களை பார்க்கல வணக்கத்துக்குரியவன் யாருன்னு பார்த்தா யாரு வந்துட்டு விஐபி மாதிரி உள்ள வராங்களோ அவங்களுக்கு தான் தராங்க.
என் தம்பி வந்து அவர் ஏத்திஸ்டா இருந்தாரு, என்ன மாதிரி இறை நம்பிக்கையாளரா இல்ல அவரு. இப்போ ரெண்டு பேரும் ஏத்துக்கிட்டோம். இன்னும் பேரண்ட்ஸ், அப்பா அம்மா, பாட்டி 3 பேர் இருக்காங்க வீட்டுல. அவங்க இன்னும் 3 பேர் இன்னும் வரல இஸ்லாத்துக்கு. ஆனா நானும் என் தம்பி அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு பின்பற்றிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் துவா செய்யுங்க, எங்க பெற்றோர்களும் இஸ்லாத்தை ஏத்துக்கணுன்றதுக்காக நீங்க துவா செய்யுங்க.
இப்போ வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா என் அப்பா அம்மாலாம் வந்து நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. என்ன சொல்றது, நம்ம மட்டும் சொர்க்கத்தை அடைஞ்சா அப்பா அம்மா எவ்வளவு முக்கியம். அவங்க வந்து நாளைக்கு மறுமையில போகும்போது எவ்வளவு இதுவா இருக்கும். அந்த டைம்ல நம்ம பார்க்கும்போது எப்படி இருக்கும். அதான் நான் போயிடுவேன், அதான் நம்பிக்கை இருக்கு. ஆனா அப்பா அம்மா, எங்க அப்பா அம்மா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆனா அவங்கள சொர்க்கத்தை அடையணும், இதான் என்னுடைய ரொம்ப ஆசை. ஏன்னா அப்பா அம்மா ரொம்ப முக்கியம். நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா அந்த ஹிதாயத் கொடுக்கறது அல்லாஹ் தான். ஸோ இப்போ வரைக்கும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ நீங்களும் கேளுங்க.
إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.